தேவதைகள், ஏஞ்சல்ஸ் அப்படிம்பாங்க. எனக்கு தேவதைகள்லாம் உதவி செய்வாங்க அப்படிம்பாங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க. அது யாரு? அந்த தேவதையெல்லாம் யாருன்னு பார்க்கலாங்க. எல்லாமே இறைவன் தாங்க. இறைவன் தான், புரிஞ்சுக்குங்க. இறைவன் தான் எல்லாம். தேவதைகளுக்கெல்லாம் தேவதைன்னு என்னன்னா புரிஞ்சுக்குங்க, குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சி உள்ள ஒரு அலைவரிசைக்கு பேர் தேவதை. இப்போ ரேடியோ இருக்கு இல்லைங்களா, ரேடியோல நூத்தி ஒண்ணுன்னு வைக்கும் பொழுது வானவில் எஃப்எம் எடுக்குது. நூத்தி மூணுன்னு வச்சீங்கன்னா வேற ஒரு எஃப்எம் எடுக்குது. இது என்னது? தேவதை. இதுக்கு தாங்க தே ஒரு ஃப்ரீக்குவென்சி, ஆங்கிலத்தில் ஃப்ரீக்குவென்சி அப்படிங்கிறது தான் தேவதை. அப்போ நமக்கு பணம் வேணும்னா ஒரு குறிப்பிட்ட தேவதையை வழிபடணும்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க இறைவனை வழிபட்டா பணம் கிடைச்சிரும், புரிஞ்சுக்கங்க. தேவதைங்கிறது என்னன்னா குறிப்பிட்ட ஒரு சக்தி கிடைக்கிறதுக்கு குறிப்பிட்ட மாதிரி பிரார்த்தனை செய்யணும். இப்ப கல்விக்கு ஒரு கடவுள் சொல்லுவாங்க. அந்த கடவுள்கிட்ட வேற ஒரு ஒரு இசை அமைப்பா இசை கருவி இருக்கும். கல்விக்கு சரஸ்வதி அப்படின்னு சொல்றாங்கன்னா சரஸ்வதி கிட்ட என்ன மாதிரியான இசைக்கருவி இருக்கு, அவங்க என்னென்னமெல்லாம் சாப்பிட்றதுக்கு வச்சிருக்காங்க, படை படத்து படைக்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் என்னன்னா நமது முன்னோர்கள் நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன். இந்த குறிப்பிட்ட இசைக்கருவியை மீட்டி அதன் மூலியமாக சத்தத்தை கேட்டால் நமக்கு கல்வி அறிவு அதிகரிக்கும். இறைவனுக்கு படைக்கிறது இல்லை, இறைவன் அவர் ஒன்றும் சாப்பிட போறதில்லை. இந்த பொருளை எல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மெமரி கெப்பாசிட்டி அதிகமாகும்னு நேரடியா சொல்லாம அதற்கு ஒரு இறைவன் சொல்லிடுவாங்க. வீரத்துக்கு ஒரு இறைவன், வீரத்துக்கு இறைவனுக்கு வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், வேற ஒரு உணவுகள் இருக்கும். தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம் தான் உட்கார்ந்துருப்பார், தெற்கு பார்த்து தான் உட்கார்ந்துருப்பார் எல்லா கோவில்லையும். ஏன்னா வடக்கு பார்த்து ஒரு கலையை கற்றுக்கொண்டால் கலை நன்றாக ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அவரை தெற்க பார்க்க உட்கார வச்சிருவாங்க. அப்ப சொல்லுவாங்க, கலை கத்துக்க வேண்டும் என்றால் தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குன்னு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா வடக்கு பக்கம் பார்த்து கும்பிடுவோம். இப்ப வடக்கு பார்த்து பிரார்த்தனை செய்தால் கலைகள் மேம்படும். காதை பிடிச்சி இப்படின்னு இழுத்தோம்னா மெமரி கெப்பாசிட்டி அதிகமாகும். கொழுக்கட்டை சாப்பிட்டால் மெமரி கெப்பாசிட்டி அதிகம். இப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்படி நேரடியாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக எல்லா மதங்களிலும் எல்லா இனங்களிலும் எல்லா ஜாதிகளிலும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்டைரக்டா சில விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அதில் உள்ள சூட்சமத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.